நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அவமானங்கள் இதில் பல விதம் இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேர் நம்மளை அவமானப்படுத்துவாங்க. சில பேர் நம்மளை எல்லாத்துக்கும் நம்மளை திட்டுவாங்க. நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபையே ஆகாது. இன்னும் சில பேர் நம்மளை திட்டும்போது பக்கத்தில் இன்னொருத்தவங்கள வச்சுக்கிட்டே திட்டுவாங்க. அவங்களோட ரியாக்ஷனை பார்க்கும்போது நம்ம ஏன்டா இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு தோணும். இன்னும் சில பேர் அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் திட்டுவாங்க. நீ சமைக்கிறது சரியில்லை, நீ சாப்பாடு பண்ணுறது சரியில்லை, நீ வந்து ட்ரெஸ் பண்ணுறது சரியில்லை, நீ வெளியில் வரும்போது சரியில்லை, எல்லாத்துக்கும் திட்டுவாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரீமாக போய் நம்மளை திட்டினது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சேர்ந்து சிரித்து சிரித்து நம்மளை பற்றி பேசி திட்டுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளே எப்படி இருக்கும்னு தெரியுமா? நம்ம ஏன் இங்கே இருக்கோம், நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நமக்கு தோணும். ஆக்சுவலி அது நமக்கு மட்டும் நடக்கிறது இல்லை, நம்மளை போல் பல பேருக்கு நடக்குது. நம்ம அதெல்லாம் நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம இன்னமும் அவமானம்தான் படுவோம். நம்ம எப்பவுமே கீழ் நோக்கி தான் போயிட்டுருமே தவிர நம்மளோட அவமானத்துலேருந்து நம்மளை வெளியில் வரவே முடியாது. நம்ம எப்படி அதுலேருந்து வெளியில் வர முடியும்? நம்ம அவங்க சொல்கிற எல்லா விஷயங்களையும், நம்ம அவமானப்படுத்துகிற எல்லா விஷயங்களையும் நம்மளோட தலைக்கு மேலே சுமக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்மளோட காலுக்கு கீழே போட்டு மிதிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். நீ தானே என்னை சொன்ன, நீ தானே என்னை திட்டின, நான் எப்படி வரேன்னு பாரு, அதை பார்த்து நீ அசிங்கப்படுவ பாரு அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும். நம்மளோட முகத்தில் எப்பவுமே சிரிப்பு இருக்கணும். அந்த சிரிப்பு நம்மளுக்கு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். நம்ம ஒரு ஒரு விஷயமும் ரொம்பவே பர்ஃபெக்டாகவும் ரொம்பவே சூப்பராகவும் செஞ்சு முடிப்போம். நம்மளை பார்த்து அவமானப்படுத்தினவங்க, நம்மளோட செயலை பார்த்து சிரித்தவங்க எல்லாருமே நம்மளுடைய சக்ஸஸை பார்த்து நம்மளால் இப்படி பண்ண முடியலையே அப்படின்னு கூனி குறுகி போவாங்க இல்லையா? அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய சக்ஸஸ். அதுக்கு மாறாக நீங்கள் வந்து அவங்க நம்மளை அவமானப்படுத்தும் போது கூனி புரு குறுகி போனீங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கு சக்ஸஸாக போய் முடிஞ்சிரும். ரெண்டுக்குமான வித்தியாசம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you so much. Thanks for வாட்சிங்.